ஒரு படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி இவ்வளவு பிரச்சனை வரும்னா அது சாதாரண படம் கிடையாது. அப்படித்தான் இப்போ விஜய் நடித்த JanaNayagan படத்துக்கு நடந்திருக்கிறது. ஜனவரி 9ஆம் தேதி படம் திரையரங்குகளில் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ரசிகர்கள் எல்லாரும் பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருந்த நேரத்துல திடீர்னு தயாரிப்பு நிறுவனம் ஒரு அறிக்கை வெளியிடுது. கனத்த இதயத்தோட இந்த செய்தியை சொல்றோம், தவிர்க்க முடியாத காரணங்களால் JanaNayagan படம் ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு. அந்த ஒரு அறிவிப்பே எல்லாரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. என்ன காரணம்? யாரால தடை? அரசியலா? என்னும் கேள்விகள் உடனே எழுந்தது. இந்த நேரத்துல தான் உண்மை வெளிச்சத்துக்கு வருது. படத்துக்கு ஏற்கனவே தணிக்கை குழு U/A சான்றிதழ் வழங்க முடிவு செய்திருந்தது. தேவையான சில மாற்றங்களும் செய்யப்பட்டு தயாரிப்பு நிறுவனம் படம் மீண்டும் சமர்ப்பித்து விட்டது. டிசம்பர் 29ஆம் தேதியே சான்றிதழ் வழங்கப்படும்னு சிபிஎஃப்சியின் பிராந்திய அலுவலகமே சொல்லியிருந்தது. ஆனா ஜனவரி 5ஆம் தேதி திடீர்னு ஒரு மின்னஞ்சல். ஒரு புகாரின் அடிப்படையில் படம் மறு ஆய்வுக்கு அனுப்பப்படுகிறதுன்னு. இத கேட்டதும் தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியது. வழக்கை விசாரித்த நீதிபதி PT Asha, U/A சான்றிதழ் தர முடிவு செய்த பிறகு மீண்டும் மறு ஆய்வுக்கு அனுப்பியது ஏன்? அதையும் தயாரிப்பாளருக்கு முன்கூட்டியே சொல்லாதது ஏன் கடுமையான கேள்விகளை எழுப்பினார். மத உணர்வுகளை புண்படுத்துவதாக வந்த புகாரை பற்றி பேசும்போது, இது ஒரு பிற்கால யோசனை போல தெரிகிறது. இப்படி ஒவ்வொரு புகாரையும் ஏற்றுக்கொண்டா அது ஒரு ஆபத்தான முன்னுதாரணமாக மாறும் நீதிமன்றம் தெளிவா சொல்லிட்டது. அதோட மட்டும் இல்ல, ஒரு முறை தணிக்கை குழு பரிந்துரை செய்து மாற்றங்கள் செய்யப்பட்ட பிறகு மீண்டும் மறு ஆய்வுக்கு அனுப்ப CBFC தலைவருக்கு அதிகாரமே இல்லைன்னு தீர்ப்பளித்தது. இறுதியாக மறு ஆய்வுக்கு அனுப்பிய CBFC உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. JanaNayagan படத்திற்கு உடனடியாக U/A சான்றிதழ் வழங்க வேண்டும்னு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கிடையில சிபிஎஃப்சிக்கும் பிஜேபிக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றார். மத்திய அரசும் மாநில அரசும் தங்களை விலக்கிக் கொள்கிறது. ஆனா ரசிகர்கள் மனசுல ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கு. அப்படின்னா இந்த எல்லா குழப்பத்துக்கும் காரணம் யார்? இப்போ பெரிய சந்தேகம் என்னன்னா, நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு JanaNayagan படம் உடனடியாக வெளியாகுமா, இல்ல இன்னும் தடைகள் வருமா? இதுக்கு பதில் நேரம்தான் சொல்லும். உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்படி சினிமா அப்டேட்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.